கதை கேட்க ஆர்வம் மிகுந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்களும் நன்றிகளும். ஒருவன் நல்லவனாக இருப்பதும் கெட்டவனாக இருப்பதும் அவனவன் வளர்ந்த விதத்தினாலும் நண்பர்களின் சகவாசத்தினாலும் தானே தவிர பிறப்பில் இல்லை என்பதற்கு சான்றான ஒரு கதையை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். ஒரு ஊரில் ஒரு வாலிபன் இருந்தான். அவனுடைய பேர் கௌதமன். அவனுடைய பெற்றோர்கள் நற்குணம் புரிந்தவர்கள். ஆனால் அவனுடைய நண்பர்களின் கூட்டம் சரியில்லை. எனவே மருந்துக்கு கூட அவனிடம் நற்குணங்கள் என்பது இல்லை. ஆனால் அவனுடைய காலத்தில் என்ற பெயரில் ஒரு கொக்கு வாழ்ந்து வந்தது.
ராஜசிம்மா.
தேவர்களும் போற்றும் நற்குணங்களை நிறைந்த அந்த கொக்கு பறவை குலத்தையே பெருமைப்படுத்தியது ஆகும். அதே சமகாலத்தில் விரூபாட்சன் என்ற ஒரு அரக்கனும் வாழ்ந்து வந்தான். அவன் பிறந்ததோ அரக்கர் குலம். ஆனால் அவனை அவனது உயர்ந்த நற்குணங்களுக்காக வானவர்களும் கொண்டாடினார்கள். ஒரு மனிதன், ஒரு பறவை, ஒரு அரக்கன் என்ற இந்த மூன்று கதாபாத்திரங்களையும் உள்ளடக்கி நன்றி உணர்வின் பெருமையையும் விருந்தோம்பலின் மேன்மையையும் விளக்கின ஒரு கதையை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். கௌதமன் வடிகட்டின ஒரு சோம்பேறி. பிறரது உழைப்பில் வாழ்வதை தனது தர்மம் போல் கொண்டிருந்தான். அவனுடைய தாய் சிறிது காலத்துக்கு முன்னரே இறந்துவிட்டார். அவனுடைய தந்தை பெரிய பண்டிதர். அவர் கடின உழைப்பின் பேரில் சம்பாதித்த பணத்தில் உலகில் எல்லா சுகங்களையும் சந்தோஷமாக அனுபவித்துக் கொண்டிருந்தான் கௌதமன். கணவனை இழந்த ஒரு பெண்ணின் மேல் அவனுக்கு மோகம் வந்தது. அவளுடன் வாழ்க்கை நடத்தி கொண்டிருந்தான். தந்தையான அந்த பண்டிதர் இவனது அட்டகாசங்களை தாங்க முடியாமல் துயரவசப்பட்டு அந்த துயர கடலிலேயே மூழ்கி இறந்தும் விட்டார். தந்தை உழைப்பில் சேர்ந்த அனைத்து செல்வங்களையும் சொத்துக்களையும் அவன் கரைத்தே விட்டான். பிறகு சாப்பாட்டுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை அவனுக்கு. வேட்டையாடி பிழைக்கலாம் என்று எண்ணி வேட்டைக்கு சென்று கொண்டிருந்தான். அவன் உயிர் கொலை செய்வதை ஒரு பாவம் என்பதாக பொருட்படுத்தவே இல்லை. உயிர்களை கொல்லுவது அவனுக்கு ஒரு விளையாட்டு போல் இருந்தது. வெளியூரில் இருந்த அவனுடைய தந்தையின் நண்பர் ஒரு நாள் அந்த ஊருக்கு வந்தார். கௌதமரின் செயல்களை கண்ட அவருக்கு ஒரே வருத்தமாக இருந்தது. எப்பேற்பட்ட தந்தையின் மகன் அப்பா நீ, நீ உயிர்கொலை செய்யலாமா? ஏதாவது வியாபாரம் செய்து பிழைக்க வழியை பார் என்று அன்போடு அறிவுரை சொல்லிவிட்டு கிளம்பினார். பூர்வ ஜென்ம நல்வினை காரணமாக என்னவோ தெரியவில்லை, கௌதமன் மனம் அந்த அறிவுரையை பற்றி சற்று சிந்தித்தது. சரி, உயிர்கொலையை விட்டு விடுவோம் என்று முடிவு செய்தான். வியாபாரம் பழக வேண்டுமானால் முதலில் ஏதாவது வியாபாரிகளின் கூட்டத்தோடு இணைந்து தொழில் கற்றுக்கொள்ள வேண்டுமே என்று சிந்தித்து கொண்டிருந்தான். அந்த ஊருக்கு தற்செயலாக வியாபாரிகளின் குழு ஒன்று வந்து சேர்ந்தது. அவர்கள் காட்டு வழியாக வேறெங்கோ சென்று கொண்டிருந்தார்கள். அவன் அவர்களிடம் அனுமதி பெற்று அவர்களுடனே சென்றான். என்ன துரதிருஷ்டம், அந்த கானகத்தில் மதம் பிடித்த யானை கூட்டம் அவர்களை துரத்தி தாக்கியது. உயிர் பிழைத்தால் போதும் என்று எல்லோரும் ஓடினார்கள். கௌதமன் ஒரு மரத்தின் மேலே ஏறி நடுநடுங்கியவாறு இரவை கழித்தான். பொழுது விடிந்ததும் பார்த்தான், யானை கூட்டம் எங்கோ சென்று விட்டிருந்தது. வணிகர்கள் பலரும் காட்டு யானைகள் தாக்கியதால் உயிர் விட்டிருந்தார்கள். கௌதமனுக்கு உயிர் என்பது என்ன, வாழ்க்கை என்பது என்ன என்பன போன்ற கேள்விகள் மனதில் எழத் தொடங்கின.
அவன் மெல்ல நடந்து பக்கத்தில் அதிக அபாயமில்லாத நந்தவனம் போன்ற ஒரு காட்டுக்கு வந்து சேர்ந்தான். மரங்களில் பழுத்திருந்த கனிகளை பறித்து உண்டான். எங்கேயாவது இளைப்பாற வேண்டும் என்று தேடிய போது பிரம்மாண்டமான ஒரு ஆலமரம் தென்பட்டது. பறவைகளுக்கெல்லாம் அடைக்கலம் தரும் அந்த ஆலமர நிழல் நமக்கும் அடைக்கலம் தரும் என்று எண்ணி அதன் நிழலில் காலோய்ந்து படுக்க மெல்ல கண்ணயர்ந்தான். சற்று நேரம் கழித்து கண் விழித்து பார்த்த பொழுது அங்கு ஒரு பெரிய கொக்கு அவன் அருகே அமைதியாக உட்கார்ந்திருந்தது. அது தன் மாபெரும் சிறகுகளால் அவனுக்கு காற்று வரும்படி வீசிக்கொண்டிருந்தது. பறவையின் செயலை பார்த்து ஆச்சரியமடைந்த கௌதமன், யார் நீ என்று அந்த கொக்கிடம் விசாரித்தான். அவனை பரிவோடு பார்த்தது கொக்கு. ஐயா, என் பெயர் ராஜசிம்மா. இது நான் வசிக்கும் ஆலமரம். இந்த மரம்தான் என் வீடு. இதில் நான் கூடு கட்டி கொண்டு பல ஆண்டுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த மர நிழலை நீங்கள் இளைப்பாற தேர்ந்தெடுத்தது என் பாக்கியம். இப்பொழுது நீங்கள் என் வீட்டுக்கு வந்து விருந்தாளி ஆகின்றீர்கள். விருந்தினரை மனம் கோணாமல் உபசரிக்க வேண்டியது தர்மம் அல்லவா? காற்றில்லாமல் உங்களுடைய நெற்றி முத்து முத்தாய் வியர்ப்பதை மேலிருந்து பார்த்தேன். அதனால்தான் கீழே இறங்கி வந்து சிறகுகளை கொண்டு உங்களுக்கு விசிறி கொண்டிருக்கிறேன். தங்கள் பெயர் என்ன? தாங்கள் எதன் பொருட்டாக இங்கு வந்திருக்கிறீர்கள் என்று கொக்கு அன்புடன் கேட்டது. ஒரு கொக்கு மிகுந்த பண்போடு மதுரமாக பேசுவது கௌதமனை ஆச்சரியத்திலும் மகிழ்ச்சியிலும் ஆழ்த்தியது. கௌதமன் தனக்கு நேர்ந்த அனைத்து விஷயங்களையும் கொக்கிடம் விலாவரியாக எடுத்துரைத்தான். பின்பு கூறினான், எப்படியாவது கொஞ்சம் பணம் கிடைக்காதா என்றுதான் எல்லா இடங்களிலும் நான் அலைந்து கொண்டிருக்கிறேன். நான் இந்த கானகத்திற்கு வந்ததும் பணத்தை தான் தேடினேன். இந்த கானகம் மிகவும் அழகாக நந்தவனமாக காட்சியளிக்கிறது என்று பரிதாபமாக பதிலுரைத்தான். கொக்கு சற்று நேரம் யோசனையில் ஆழ்ந்தது. பிறகு எதையோ கண்டுபிடித்தது போல் மலர்ச்சியுடன் சிரித்தது. ஏனென்றால் கொக்குக்கு தெரிந்தது இவன் இவ்வளவு வடிகட்டின முட்டாளாயிருக்கானே என்று. பின் கௌதமனிடம், கௌதமரே, நீங்கள் என் விருந்தினர் மட்டுமல்ல, இப்பொழுது என் நண்பரும் ஆகிவிட்டீர்கள். உங்களுக்கு எல்லா வகையிலும் உதவ வேண்டியது என் கடமை. ஆனால் நீங்கள் நினைப்பது போல பணம் எங்கேயும் கொட்டி கிடைக்காது. உங்களுடைய வறுமையை என்னால் போக்க முடியும். எனது மிகவும் நெருங்கிய நண்பர் ஒருவர் இருக்கிறார், விருபாட்சன் அவருடைய பெயர். ஆனால் அவர் அரக்கர் குலத்தை சேர்ந்தவர். நற்பண்புகளின் மொத்த வடிவம் அவர். நாளை காலை புறப்பட்டு அவரிடம் நீங்கள் செல்லுங்கள். நீங்கள் என்னுடைய நண்பன் என்று கூறுங்கள். உங்களுக்கு தேவையான செல்வத்தினை அவர் தந்து உங்களுக்கு உதவி செய்வார் என்றது கொக்கு. கௌதமன் மிகவும் மகிழ்ச்சியடைந்தான். அரக்கர் விருபாட்சன் இருப்பிடம் எங்கே இருக்கிறது என்று கேட்டறிந்து அப்பொழுதே புறப்பட்டு சென்று அரக்கனை சந்தித்தான். தன் நண்பனும் பறவையுமான கொக்கினால் அனுப்பப்பட்டவன்தான் கௌதமன் என்று அறிந்ததும் விருபாட்சன் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. பொன்னும் மணியும் வாரி வாரி கொடுத்தார். அத்தனை செல்வங்களையும் தூக்கி சுமக்க முடியாமல் சுமந்து கொண்டு வந்து திரும்பும் வழியில் மீண்டும் ராஜசிம்ம கொக்கை சந்தித்தான் கௌதமன். அவன் கொக்கு இருந்த இடத்துக்கு வருவதற்குள் இரவு தொடங்கிவிட்டது. கொக்கு அவனை அன்போடு வரவேற்றது. அவனுக்கு செல்வம் கிடைத்தது பற்றி மகிழ்ச்சி தெரிவித்தது.
அன்றிரவு அவன் படுக்க மரத்திலிருந்து இலைத்தழைகளை பறித்து சுகமான படுக்கை ஒன்றை தயாரித்து கொடுத்தது. இன்றிரவு இங்கேயே உறங்கிக் கொண்டு நாளை புறப்படுங்கள் என்று வேண்டிக் கொண்டது. கௌதமனை விலங்குகள் தாக்காமல் இருக்க சற்று தூரத்தில் நெருப்பு மூட்டியது. பின்னர் உறங்கும் கௌதமனின் அருகிலேயே தானும் படுத்து உறங்கத் தொடங்கியது. சிறிது நேரத்தில் உறக்கம் கலைந்து எழுந்தான் கௌதமன். அருகே வெள்ளை வெள்ளையரென்று மாமிச கொழுப்புடன் சலனமற்று உறங்கும் அந்த பெரிய கொக்கை சற்று நேரம் உற்று பார்த்தான். தொலைவில் நெருப்பு எரிவதையும் பார்த்தான். நாம் நம் ஊரை அடைய இன்னும் வெகு நேரம் நடந்து செல்ல வேண்டும். நாளைய சாப்பாட்டுக்கு என்ன செய்வது? அவனுடைய பழைய கிராகத மனம் விழித்து கொண்டது. உம், வேட்டையாடு, வேட்டையாடி வாழ்ந்தவன் தானே நீ என்று உசுப்பிவிட்டது. தீய சக்திகளின் கட்டளைக்கு பணிந்தவன் போல் அவன் திடீரென்று எழுந்தான். ஆழ்ந்த உறக்கத்திலிருந்த கொக்கை அள்ளி எடுத்தான். சடாரென அதை நெருப்பில் போட்டு அதன் மாமிசத்தை உரித்து எடுத்து மறுநாள் சாப்பாட்டுக்கு வைத்து கொண்டு அதிகாலையில் அந்த இடத்தை விட்டு புறப்பட்டு வேக வேகமாக நடந்தான். இதனை தேவலோகத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்த தேவேந்திரர் திகைப்பில் ஆழ்ந்தார். இப்படி கூட மனிதர்கள் நடந்து கொள்ள முடியுமா என்றெண்ணி அவர் விழிகள் இரண்டும் கண்ணீரில் உகந்தன. நாள்தோறும் ராஜசிம்ம கொக்கு ஒரு முறையேனும் பறந்து சென்று தன்னுடைய அரக்க நண்பனான விருபாட்சனோடு உரையாட்டி விட்டு வருவது வழக்கம். என்ன இது, இன்று கொக்கை காணோமே? அதுவும் கொக்கு என்னிடம் அனுப்பிய மனிதனான கௌதமன் அவ்வளவு நல்லவனாக தெரியவில்லை. கொக்கின் மனம் அதன் உடலைப் போல மிகவும் வெண்மையானது. அது எல்லோரையும் நல்லவர்களாகவே நினைக்கிறது. இந்த கௌதமன் அதை கொல்லாமல் இருக்க வேண்டுமே என்று வேதனைப்பட விருபாட்சன் தன் படைவீரர்களை அனுப்பி கொக்கு குறித்து அறிந்து வர சொன்னான். கொக்கின் பீய்ந்த இறகுகளைத்தான் அவர்கள் கொண்டு வந்தார்கள். தன்னுடைய நண்பன் கொக்கின் இறகுகளைக் கண்ட அரக்கனின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. எங்கே அந்த கௌதமன்? பிடித்து வாருங்கள் அவனை என்று கர்ஜித்தான். கௌதமன் உடனடியாக கண்டுபிடிக்கப்பட்டு இழுத்து வரப்பட்டான். இவனை வெட்டி அந்த மாமிசத்தை சமைத்து சாப்பிடுங்கள் என்று உருமினான் அரக்கன். அரசே, அவன் உடலை நாங்கள் வெட்டுகிறோம். ஆனால் நன்றி கொன்றவனின் மாமிசத்தை சாப்பிடும் அளவு நாங்கள் கேவலமானவர்கள் அல்ல என்ற அரக்கர்கள் அவனது உடலை வெட்டினார்கள். காட்டு விலங்குகளிடம் அந்த உடல் எரியப்பட்டது. இந்த நன்றி கொன்றவனின் மாமிசத்தை நாங்கள் தொடவே மாட்டோம் என்று விலங்குகள் அனைத்தும் விலகி சென்றன. தன்னுடைய கொக்கு நண்பனான ராஜசிம்மனின் எஞ்சிய உடலை சந்தன சிதையில் வைத்து கண்ணீர் மல்க எரிக்க முற்பட்டான் விருபாட்சன். அப்பொழுது அங்கே தேவேந்திரர் தோன்றினார். விருந்தோம்பலில் சிறந்த இந்த அற்புதமான பறவையை நான் மீண்டும் உயிர்ப்பிக்கிறேன் என்று கூறி அந்த கொக்கிற்கு உயிர் கொடுத்தார். மறுகணம் எரியூட்டப்பட்ட சந்தன சிதையிலிருந்து ராஜசிம்ம கொக்கு சிறகுகளை சிலிர்த்து கொண்டு எழுந்து வந்தது. விருபாட்சன் ஓடோடி சென்று அதை கட்டி அணைத்து கொண்டு அதன் சிறகுகளை கோதிவிட்டான். நடந்தது அனைத்தையும் கேட்டறிந்தது கொக்கு.
உடனே தேவேந்திரர், நட்பை போற்றும் என் அன்பு பறவையே, உனக்கு ஒரே ஒரு வரம் தர விரும்புகிறேன். நீ வேண்டியதை கேட்டு பெற்றுக்கொள். செல்வமா, நீண்ட ஆயுளா, இன்னும் அழகிய உடலா, இனிமை குரலா என்று கேட்டார். உனக்கு வேண்டிய ஏதாவது ஒரே ஒரு வரத்தை மட்டும் கேள் என்று பரிவோடும் கூறினார். தேவேந்திரனை கம்பீரமாக பார்த்த ராஜசிம்ம கொக்கு, தேவேந்திரரே, என் விருந்தாளியும் நண்பனுமான மனிதன் கௌதமன் மீண்டும் உயிர் பிழைக்குமாறு தாங்கள் வரம் தர வேண்டும். நான் மறுபடி பிழைத்தது மாதிரி என்னை கொன்ற என் விருந்தினனும் பிழைக்க வேண்டும் என்பதே நான் கேட்கும் வரம் என்றது. தேவேந்திரன் கொக்கின் அற்புதமான பண்பை பார்த்து ஆச்சரியத்தில் ஆழ்ந்தான். வானுலகத்திலிருந்து எல்லா தேவர்களும் கொக்கின் மேல் பூமாரி பொழிந்தார்கள். மீண்டும் உயிர் பெற்று எழுந்த கௌதமன் கொக்கிடம் மன்னிப்பு வேண்டி கண்ணீர் உகுந்தபோது கொக்கு அதன் சிறகுகளால் அவனுடைய கண்ணீரை துடைத்து அவனை அணைத்து கொண்டது. விருபாட்சனின் கண்களிலிருந்தும் கண்ணீர் பெருகியது. குணத்தால் உயர்ந்தவர்களே உண்மையில் உயர்ந்தவர்கள் என்ற உண்மையை அனைவரும் புரிந்து கொண்டார்கள்.
இந்த கதை மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? இந்த கதையில் வரக்கூடிய கொக்கை போல் நமக்கு தீமை பண்ணவங்களுக்கும் நம்ம நல்லது பண்ணணும் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நம்மளை யாராலையும் முடியாது. ஆனால் நம்மளால் ஒன்று பண்ண முடியும். என்னென்னா அந்த கௌதமனோட குணத்தை மாதிரி நம்ம இருக்காமல் இருக்கணும். இதே மாதிரி வேறு கதையில் நம்ம பார்க்கலாம்.